ஹச்சிகோங்கிற நாயை பத்தின கதை உங்களுக்கு தெரியுமா? ஜப்பான்ல இருக்க இம்பீரியல் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா வேலை செஞ்சாரு ப்ரொஃபசர் ஹிடிசபூரோ யுஎனோ. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல அவர் ஒரு அகிட்டா பிரீட் நாய்க்குட்டிய வாங்கி அதுக்கு ஹச்சிகோன்னு பேர் வச்சு அதை வளர்த்தாரு. ஹச்சிகோக்கு யுஎனோ மேல ரொம்ப அலாதி பிரியம். தினமும் ப்ரொஃபசர் யுஎனோ வேலைக்கு போகும்போது வீட்டுல இருந்து ஹச்சிகோவும் அவரோட கூட கிளம்பி ட்ரெயின் ஸ்டேஷன் வரைக்கும் போகும். அங்க ப்ரொஃபசர் ட்ரெயின் ஏறினதும் ஹச்சிகோ திரும்ப வீட்டுக்கு வந்துரும். சாயந்தரம் சரியா போய் ப்ரொஃபசர் வர்ற டைமுக்கு ஸ்டேஷன்ல காத்திருக்கும். ப்ரொஃபசர் யுஎனோ வந்ததும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு நடந்து வருவாங்க. இது தினமும் நடக்கும். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு நாள் சாயந்தரம் ஹச்சிகோ ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட எஜமானுக்கு காத்துட்டு இருந்தது. ஆனா அன்னைக்கு ப்ரொஃபசர் யுவனோ வரவே இல்லை. காரணம், ப்ரொஃபசர் யூனிவர்சிட்டிலேயே ஸ்ட்ரோக் வந்து இறந்து போயிட்டாரு. ஹச்சிகோ தன்னுடைய அன்பான எஜமானனை இழந்தது. அதோட வாழ்க்கையே மாற ஆரம்பிச்சது. ப்ரொஃபசர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க மனைவி ஹச்சிகோவை தன்னோட வச்சுக்க முடியாததால அதை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்தாங்க. அவங்களும் அந்த வீட்டை விட்டு வேற ஒரு வீட்டுக்கு மாறி போனாங்க. ஆனாலும் ஹச்சிகோ தினமும் சாயந்தரம் ஆனதும் கரெக்டா ஸ்டேஷனுக்கு வந்து தன் எஜமானன் ப்ரொஃபசர் யுவனோக்காக காத்திருக்கும். ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தர் கிட்டன்னு பல பேர் வீட்டுக்கு ஹச்சிகோ அடாப்ஷனுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனாலும் சாயந்தரம் ஸ்டேஷனுக்கு வந்து வெயிட் பண்றதை அதை நிறுத்தவே இல்லை. கடைசியில் அந்த ப்ரொஃபசர் யுவனோ கிட்ட தோட்ட வேலை செஞ்சவரே ஹச்சிகோவை தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க வளர்க்க ஆரம்பிச்சாரு. நாளாக நாளாக அன்பும் விசுவாசமும் நிறைஞ்ச இந்த நாய ஜனங்க கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஹச்சிகோவோட கதையால தொடப்பட்ட நிறைய மக்கள் ஹச்சிகோக்கு சாப்பிட நிறைய பொருள்கள் வாங்கி தந்தாங்க. சிலர் ஹச்சிகோவோட கூட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சிலர் சும்மா ஹச்சிகோ பக்கத்துல உட்காந்து அவங்க கூட வெயிட் பண்ணாங்க. ஹச்சிகோவோட கதை பரவ ஆரம்பிச்சது. அத ப்ரொஃபசர் யுவனோவோட முன்னாள் ஸ்டூடெண்ட் ஹிரோகிச்சி சைட்டோ கேள்விப்பட்டு அவன் அந்த ஸ்டேஷனுக்கு வந்து ஹச்சிகோவோட செயல்களை கவனிக்க ஆரம்பிச்சான். தினமும் சாயந்தரம் வெயிட் பண்ணிட்டு ப்ரொஃபசர் வராததால இருட்டுனதும் தன் வீட்டுக்கு ஹச்சிகோ திரும்ப போகும். அதை ஒரு நாள் அவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போய் இப்ப ஹச்சிகோ இருக்கிற அந்த தோட்டக்காரர் வீட்டுக்கு சைட்டோ போனான். ஹச்சிகோவோட முழு கதையும் அங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். ஹச்சிகோவோட கதைய நியூஸ் பேப்பர்ல ஆர்டிகிளா சைட்டோ போட்டான். இதால ஹச்சிகோ ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஜப்பான் தேசத்தோட பல பகுதிகள்ல இருந்து மக்கள் ஹச்சிகோவை பார்க்க வந்தாங்க. இப்ப ஹச்சிகோ ஒரு நேஷனல் ஐகானா மாறிட்டான். ஆனா இந்த புகழ் எதுவும் ஹச்சிகோவை மாத்தல. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல தான் சாகர வரை கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்களுக்கு மேலா ஒரு நாள் கூட தவறாம ஹச்சிகோ தான் எஜமானுக்காக அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு கிடந்தது. ஹச்சிகோவோட விசுவாசத்தையும் அவன் அன்பையும் பாராட்டும் விதமா ஜப்பான்ல பல இடங்கள்ல ஹச்சிகோக்கு சிலைகள் அமைச்சிருக்காங்க. அதை இன்னைக்கும் நீங்க ஜப்பான்ல பாக்கலாம். ஒரு நாய் தன் எஜமான் மேல வச்ச அளவு கடந்த அன்பும் பாசமும் விசுவாசமும் அதை இந்த அளவுக்கு உயர்த்தி பிரபலமாக்குச்சு. இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு, every dog has its day. நாய்க்கே ஒரு நாள் இருக்கும்னா நமக்கு நாம நம்ம ஆண்டவர் மேல அன்பும் விசுவாசமும் வச்சு எந்த சூழ்நிலையிலும் அவருக்காக காத்துட்டு இருப்போமானா நாம நம்மளோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு உயர்த்தப்படுவோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். உங்களுக்கான நாள் நிச்சயம் வரும்.